அதே மாதிரி என்னுடைய வீடுங்கிறது எனக்கு மகிழ்ச்சி தரணும். எப்படிப்பட்ட வீடாக இருந்தாலும் சரி, வீட்டை வந்து சார் எப்போதுமே சொல்லுவாங்க, வீட்டை விட்டு போறேன்னா வீட்டை தொட்டு அதை வணங்கிட்டு இந்த இடத்துலேருந்து இப்போ போயிட்டு வரேன், அது வரைக்கும் பத்திரமா பார்த்துக்கோ அப்படிங்கிற. நான் இருக்கிற வீடுங்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு உயிரோட்டம். நம்ம வீட்லேயும் சொல்லுவாங்க, நாலு பக்கமும் ததாஸ்து தேவர்கள் அப்படிங்கிறது இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ததாஸ்து தேவர்கள் நமக்கு பயன்படுவாங்களானா எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே ததாஸ்து அப்படிங்கிறது வாழ்த்திண்டே இருப்பாங்களாம். பெரியவங்க சொல்லுவாங்க, உப்பு தீந்து போச்சுன்னு சொல்லக்கூடாது, உப்பு வாங்கணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இப்போ எங்கள் ஆற்றுல நாங்கள் ஒன்று சொல்கிறோம்னா ஜீனி வாங்கணும் அப்படிங்கிறது தான் சொல்லுவோம். இல்லைன்னா ஜீனி வந்து ஆச்சு ஆச்சுங்கிறத விட இனி வாங்கணும் அப்படிங்கிறது தான் சொல்லுவோம். நிறைஞ்சிருக்குது அப்படிங்கிறத சொல்லுவோம். அப்போ ததாஸ்து தேவர்கள் நிறைந்திருக்குது அப்படின்னா ததாஸ்துன்னு சொல்லுவாங்களாம். எந்த நேரத்தில் சொல்லுவாங்களா நமக்கு தெரியாது. ஒரு ஒரு சொல்லிற்கும் அந்த தேவர்கள் நம்ம கூட இருந்து வாழ்த்துறாங்களான்னா வாழ்த்துறாங்க. அதனாலதான் வீட்டில் எப்போதுமே நல்லதாக பேசணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அப்போ அந்த வீடுங்கிறது நமக்கு அவ்வளோ பயன்படும். அதை வந்து நிந்திக்க கூடாது. அது அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லவே கூடாது. இந்த திருமணம் ஏழாம் பாவகம் சொல்லக்கூடியது நம்முடைய களத்திரஸ்தானம், கணவன் மனைவி, அவங்கள எப்போதுமே குறை கூறுவது அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடாது. அந்த குறை கூறுதல் அப்படிங்கிறது இருந்ததுன்னா இன்றைய வாழ்க்கை எனக்கு அது சரியாக அமைப்பாக இருக்காது. இன்றைய வாழ்க்கைனா இந்த வருஷத்துல நான் ஒன்று செய்யணும்னு நினைக்கிறேன்னா அது வந்து எனக்கு சரியான அமைப்பாக இருக்காது.